வணக்கம் Edison Talkies நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நம்ம இந்த வாரம் வெளிவந்த படங்களை பத்தி தான் பார்க்க போறோம். அந்த வரிசையில் நம்ம முதல்ல பார்க்குற படம் அந்த 7 நாட்கள். என்னடா இது 40 வருஷத்துக்கு ரிலீஸ், 40 வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன அந்த 7 நாட்கள் நினைச்சிட்டீங்களா? அதே டைட்டில திரும்ப இயக்கியிருக்காங்க. அதாவது அதே டைட்டில திரும்ப இயக்கியிருக்காரு பாக்கியராஜ். இந்த தடவை டேரக்ட் பண்ணுங்க. சுந்தருங்கிறவர் டேரக்ட் பண்ணியிருக்காரு. சச்சின் சுந்தருங்கிறவர் மியூசிக் பண்ணியிருக்காரு. பாக்கியராஜ் வந்து இதுல ஒரு முக்கியமான மினிஸ்டர் கேரக்டரா நடிச்சிருக்காரு. படம் பார்த்தீங்கன்னா அந்த 7 நாட்கள் வந்து அந்த காலத்துல வந்து சூப்பர் ஹிட் மூவி. ராஜேஷ், அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்டிஸ்ட் அம்பியா, ராஜா சரிபெல்லாம் நடிச்ச அந்த 7 நாட்கள் நினைச்சு இந்த படத்துக்கு போனீங்கன்னா இது வேற ஒரு மாற்று படமா தெரியும். ஏண்டா கதையின் நாயகனா வந்து ஒரு புதுமுகம் அமுதரசன் பண்ணியிருக்காரு. ஸ்ரீசாங்கிற ஒரு பொண்ணு தான் ஹீரோயின் கதாநாயகா பண்ணியிருக்காங்க. படத்தோட மியூசிக் பிரமாதமா இருக்கு. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா நதியே நதியே சல்லடை போட்டு சலிக்கிறீங்கிற பாட்டு சூப்பராகவே இருக்குது. தேட்டர்ல ஒரு கிளாஸ் பண்ணுவாங்கன்னு தான் சொல்லணும். அந்த சாங் ரொம்ப அருமையா பண்ணியிருக்காரு. படத்தோட கதைன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிர்லா பிளானட்டேரியத்துல போய் எல்லாரும் சூரிய கிரகத்தை பார்ப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பார்க்குறாங்க. ஆனா கதையின் நாயகன் ஹீரோக்கு வந்து ஒரு பைனோகுலர் மாதிரி ஒன்று கிடைக்குது. அது என்னன்னா ஒரு 30-300 வருடங்களுக்கு முன்னாடி பழமை வந்த தலைவாசல் விஜயை பயன்படுத்துற மாதிரி ஒரு பைனோகுலர் பார்க்குறாரு. அதுல சூரிய கிரகத்தை பார்க்குறாரு. அந்த சூரியனோட பவர் இவருக்கு ஏறிடுது. இவருக்கு ஏறிச்சுன்னா அதோட சிக்கல் அங்கதான் கதையில ஆரம்பம். டைரக்டர் வந்து சும்மா சொல்லக்கூடாது, சுந்தர் நல்லாவே பண்ணியிருக்காரு. ஒரு ட்விஸ்ட் பண்ணியிருக்காரு. அவர் யாரை பார்த்தாலும் டேய் அவன் நாளைக்கு செத்துருவான்னா செத்துருவாங்க. ஒரு பார்க்கிங்ல ஒரு நாய் போகும், டேய் இந்த நாய் இன்னொரு பார்த்தேன்னா இன்னொரு 10 நிமிஷம்ல செத்து போயிடுவான், அதே மாதிரி சாகும். அவருக்கு அப்படி ஒரு பவர் கிடைச்சிரும். பட் அவர் உயிருக்கு உயிரா நேசிக்கிற ஒரு வக்கீல் படிக்க கூடிய ஒரு நாய்க்கு அவ்வளோ டீப் லவ்ல இருக்காரு. அந்த ஹீரோயின் வந்து சாகிற மாதிரி இவருக்கு தோணுதுங்க. இதுல என்ன பண்ணாரு ஏது பண்ணாருங்கிறது தான் கிளைமேக்ஸ்ல ஹீரோயினை காப்பாத்தினாரா என்னங்கிறது தான் இந்த அந்த 7 நாட்கள் படம் விறுவிறுப்பாகவும். அதே நேரத்துல தலைவாசல் விஜய் நமோ நாராயணா ஒரு நல்ல கேரக்டர் பண்ணியிருக்காரு. அதாவது படத்துல வந்து அவர் கொஞ்சம் ரிலாக்ஸேஷனா இருக்கக்கூடியது. தான் பையனுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா ஒரு பெரிய இடத்து சம்மந்தம் கிடைக்குதுன்னு ரொம்ப சந்தோஷத்துல செட் ஆகுறாரு. அவருக்கு என்ன நடக்குது ஏது நடக்குங்கிறது தான் அந்த 7 நாட்கள். அந்த 7 நாட்களோட ட்ரெய்லர் சமீபத்துல பார்த்துருப்பீங்க. 16 வயது நிலையில எப்படி பழைய ட்ரெய்லர் டைப்ல இருந்துச்சோ அதே மாதிரி அந்த விஜய் டிவி இவரை வச்சு பண்ணியிருந்தாங்க. அதுவும் பார்க்குற மாதிரி இருந்தாச்சு.
ஆனா படத்துல சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் கொஞ்சம் ஸ்கிரீன் பிளேல கொஞ்சம் இயக்குனர் கவனம் செலுத்திருக்கலாம் தோணுது. இருந்தாலும் படம் பாக்கியராஜ் அவரோட கேரக்டர், பட் அந்த நாட்கள் நினைச்சு போயிடாதீங்க. இதுல பாக்கியராஜ் ஒரு மந்திரியா நடிச்சிருக்காரு. அவரும் அவரோட பங்குக்கு கலக்கியிருக்காருன்னு தான் சொல்லலாம். ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே நல்லாவே பண்ணியிருக்காங்க. பாடல்கள் நிறைவா இருக்கு. ஒளிப்பதிவு ரொம்ப நல்லா இருக்குது. தயாரிப்பாளர் பாராட்டு. ஏன்னு கேட்டா ஒரு புது முகங்களை வச்சு, அதாவது முரளி அமிர்தாஸுங்கிறவர் தான் தயாரிச்சிருக்காரு இந்த படத்தை. நல்லாவே நல்ல செலவு பண்ணி தான் தயாரிச்சிருக்காரு. மொத்தத்தில் அந்த 7 நாட்கள் பார்க்கலாம் ஒரு முறை. கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்க. தொடர்ந்து எங்களோட சேனலை பாருங்க. எடிசன் டாக்கிஸை பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கால் உங்களால் நான், உங்களுக்காக நான். வணக்கம்.